Manangudi ஊராட்சியில் முதன் முதலில் திருவள்ளுவருக்கு சிலை திறப்பு விழாவும் சிறுதானிய உணவு வகைகள் குறித்த விழிப்புணர்வு பிரச்சாரமும் நடைபெற்றது. ramanathapuram அருகே உள்ளது மானாங்குடி ஊராட்சி ஒன்றியம். இந்த பகுதியில் உள்ள சுமார் 13 ஏக்கர் அரசு நிலத்தை பாதுகாத்து பெருங்காடுகள் உருவாக்க மதிப்பீடு தயார் செய்யப்பட்டு அங்கு பல்வேறு வகையான மரங்கள் வளர்க்கப்பட்டு வருகிறது. பனை விதைகள் நடவு செய்வதில் நிறைவு பெற்ற ஊராட்சியாக திகழ்ந்து ramanathapuram மாவட்ட நிர்வாகத்தின் பாராட்டை பெற்று வருகிறது இந்த ஊராட்சி ஒன்றியம். மாவட்டத்தில் முதன் முதலாக ஐயன் திருவள்ளுவர் சிலையை மானாங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் பரமேஸ்வரி பத்மநாபன் தலைமையில் பெருங்காடுகள் பகுதியில் திறந்து வைத்தார். அதன் பின்பு உலக அளவில் மலேசியாவில் நடைபெற்ற அபாகஸ் போட்டியில் 3வது இடம் பிடித்த சிபாலி என்ற மாணவியை ஊராட்சி மன்ற தலைவி பரமேஸ்வரி பத்மநாபன் பொதுமக்கள் முன்னிலையில் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி கௌரவப்படுத்தினார். மேலும் மாவட்ட அளவில் பரதநாட்டியத்தில் 2வது இடம் பிடித்த யோகாஸ்ரீ என்ற மாணவிக்கும் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார். அதன் பின்பு கருப்பட்டி, கொண்டை கடலை, முளைக்கொட்டிய தானிய வகைகள், கம்பு, தட்டப்பயிறு பற்றிய விழிப்புணர்வு பொதுமக்களுக்கு ஏற்படுத்தப்பட்டு அச்சிறுதானிய உணவுகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் மானாங்குடி ஊராட்சி செயலாளர் கருணாமூர்த்தி அனைவரையும் வரவேற்றார். ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் புஷ்பம் மேகநாதன் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து பேசினார். இவ்விழாவில் கிழக்கு நாரையூரணி, சின்னுடையார் வலசை, சூரங்காட்டு வலசை, கடுக்காய் வலசை, கீழக்கடுக்காய் வலசை, மானாங்குடி, கடுக்காய் கிராமம் உள்ளிட்ட பகுதிகளைச் சார்ந்த ஏராளமான பொதுமக்கள் விழாவில் கலந்து கொண்டனர்.
MCV TV HD channel.